ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதுக்கு பதிலாக உன் மனசில் கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கும். கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. கால நேரம் போய்விட்டால் பின் நீ தேடினாலும் கிடைக்காது. தகுதியுள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த கால நேரம் வரும். நீ நினைப்பாய் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார்கள் என்று. எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்பவர்கள் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். சில நய வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருந்துக்கிடணும். அமைதியாக இருப்பவர்களெல்லாம் நல்லவர்கள் நினைத்தாயாய்? ஊமை ஊருக்கெடுக்கும் என்பார்கள். ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணி விடாதே. உன் எண்ணம் மட்டும்தான் உறுதியாக இருக்கணும். அப்படின்னா தான் நீ வாழ்க்கையில் உயர முடியும். ஏன்னா உன் எண்ணம் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. கீழே விழுந்தாலும் எழுந்து விடணும் தங்கமே. உன்னை எல்லோருடைய முன்பும் தலை நிமிர்ந்து வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு தங்கமே. நீ இனி மகிழ்ச்சி பாதையில் தான் செல்லப் போகிறாய். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. உன் ஆழ் மனதில் இதை ஆழமாக பதிச்சுவை. உனக்கு வேண்டியவைகளை வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் வந்துவிட்டது. உன் போராட்டங்கள் எல்லாமே சற்று கடினமானது என்று எனக்கு தெரியும். இனியும் அதற்கு மாறாக உன் கவலைக்கு இடமே இல்லை. நீ இருக்கும் இருப்பிடம் எப்படி மாறப்போகிறது என்று மட்டும் பார். பயத்தை விரட்டிவிடு, பதட்டத்தை விட்டுவிடு. அது எல்லாம் உனக்கு தொல்லை தந்தவை, தொந்தரவு கொடுத்தது. அதையெல்லாம் என்னை உன்னோடு வைத்து கொள்ளக்கூடாது தங்கமே. வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிச்சல் உனக்குள் வரப்போகிறது பார். கடும் புயலில் கூட உன் மனது அமைதியாக இருக்கும். பதட்டப்படாமல் முடிவெடுப்பாய். இதுதான் நான் உன்னுள் குடியேறிய நிலை. உன்னுள் மாற்றம் இருந்தாலே தெரிந்தாலே உன் சாய் உன் கூட இருக்கிறேன் என்பதை உணர்ந்துக்கோ. நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாப்பதற்கு நான் வந்து கொண்டுதான் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது உனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்யும். நானும் பார்த்து கொண்டு தான் இல்லை, நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் தங்கமே. நீயும் அனுசரித்து போகிறாய் அனைவரிடத்திலும். உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த, நடக்கின்ற, நடக்கப் போகும் எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன்.
எதற்கு காரணம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நீயும் ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது இன்றோடு என் பிரச்சனைகள் தீர்ந்துவிட வேண்டும் என்று பிரார்த்தனையோடு துவங்குகிறாய். ஆனால் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒன்று உன் கைகளுக்கு சிக்காமல் தள்ளிக்கொண்டே செல்கிறது. மனதிற்குள் புலம்பி அழுது கொள்கிறாய். வெளியில் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருப்பதாக நடித்து கொண்டு இருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களின் அனுதாப பார்வையிலிருந்து தப்பித்து கொள்ள நினைக்கிறாய். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று தினமும் நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாக மாறிய காலம். இதை நீ நல்லா பயன்படுத்திக்கோ. என் தங்கமே, இன்றைய விடியலில் உனக்கு இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். அதற்காகத்தான் நீ பிறந்துள்ளாய். இன்று நான் உனக்கு தரும் நல்ல செய்தி கூட இதுதான். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய் நிச்சயமாக. நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் கூட நிறைவேறப் போகிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் பின்னென்ன தங்கமே, பொற்காலம் தானே. நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என்னை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறாய். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்வேன்? எழுந்திரு, புத்துணர்ச்சியோடு இப்போ காலை பொழுதில் எந்திரிச்சிக்கோ. எந்த ஒரு கடினமான பாதையும் கடப்பது எளிதுதான், கஷ்டமல்ல. கடினமான பாதையை கடப்பது கடினம் என்று யார் சொன்னார்கள்? தவறு தங்கமே. கோரிக்கை எதுவாக இருந்தாலும் என் அப்பா நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கணும். விதி என்று நீ எதையும் விட்டு விடாதே. தொடர்ந்து போராடு, தொடர்ந்து போராடிக்கிட்டே இரு. உனக்கான வெற்றி காலம் வர ஆரம்பித்துவிடும். புதிய விடியலை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கிறாய். உன் மனம் எதை விரும்புகிறதோ அதை நிச்சயமாக அடைவாய். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனிபோல் விலக்கி வைப்பேன் என்றுதான் சொல்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் அதோட மூல காரணத்தை அறிந்து அதை மாற்ற முடியும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைக்கும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கும். தன்னையே கொளுத்த போகும் பெட்டியில் தான் படுத்திருக்கிறது தீக்குச்சி. அதுபோல் தான் உன்னில் சிலரின் வாழ்வும் அப்படித்தான். விழுவதும் எழுவதும் உனக்கு பெரிதல்ல. விழுந்தாலும் நீ எழுந்தே விடுவாய், உதயமாகும் சூரியனைப் போல. நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உன்னுள்ளேயே ஒருவன் இருக்கின்றான், அவன்தான் தன்னம்பிக்கை.
என்னுடைய அறிவுரையை கேட்கும் இன்றைய நல்ல நாளின் உண்மையான அன்பு உனக்கு கிடைத்து ஆனந்தப்படப் போகிறாய். இடையிடையே தவறான எண்ணம் உன் மனதில் தோன்றுகிறது. அதை தூக்கி வீசிவிடு. என் பிள்ளைகள் கோழைகளாக இருக்கலாமா? என்னை நினைத்தால் உனக்கு தைரியம் வரணும். வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என்ற வீரம் பிறக்கணும். சாயின் பிள்ளைகளுடைய மனசில் எப்போதும் துணிச்சலும் தைரியம் இருக்கணும். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வாய், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீ ஆள பிறந்திருக்கிறாய், நீ வாழ பிறந்திருக்கிறாய், நீ சாதிக்க பிறந்திருக்கிறாய், சாதனை படைக்க பிறந்திருக்கிறாய். பின்னென்ன தங்கமே, நம்பிக்கையோடு இரு. உன் சாய் உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக தருவேன் தங்கமே. காலம் கடந்து செல்ல செல்ல உனக்கு நல்ல காலம் வந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கை பொறுமையோடு மட்டும் இரு. தயவு செய்து எதிலும் அவசரமும் பதட்டமும் வேண்டாம். நான் சொல்வதை கேட்டுக்கோ. பல மைல்கள் நீ கடந்து சென்று கொண்டே இரு. நீ செல்லும் போது சந்தோஷம் என்ற கடல் வந்து உன்னிடம் வந்து அடைந்து கொள்ளும். உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும், வெற்றி உனக்கு நிச்சயம். உனக்கு பார் வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நிரந்தரமான அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது. வெகு நாட்களாக இயங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இழந்ததை பெறப்போகிறாய். பிரிந்த உறவுகள் சேரும் தருணம் இது தங்கமே. நல்ல நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் துணை உன் அன்பை மனம் உவந்து உன்னோடு வந்து சேரப்போகிறது. உன் மன கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் உனக்கு வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. கவலை கொள்ளாதே. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது பாரேன். உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது தவறுதான். உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். குழம்பாதே, குழப்பாதே. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரம் இல்லை. இனிமேல் எதற்கும் நீ கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். நடப்பது அனைத்தும் நன்மைக்குத்தான். ஓம் சாய்ராம்.